வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. இன்றைய கவிதை பொழிலின் கவிதையின் தலைப்பு பெண்ணாய் பிறந்தது பிழையா. பூ ஒன்று அன்னையின் கருவறையில் வளர்ந்தது, தந்தையின் கையுறையில் வளர்ந்தது, உறவுகளின் பாச பிணைப்பில் வளர்ந்தது. வளர்ந்து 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 அந்த பூ மொட்டு மலரானது. மலர்ந்த மொட்டு சமுதாய கட்டுக்களை எல்லாம் கடந்து சுதந்திரமாக வளர்ந்தது, பறந்தது. இதய வானிலே பறந்தது, சுதந்திரமாக பறந்தது, பட்டாம்பூச்சியாக சிறகடித்து பறந்தது. ஒரு நாள் வயல்வெளியில் காம மிருகங்களின் கைகளில் அகப்பட்ட அந்த மொட்டு கசக்கப்பட்டது, நுகரப்பட்டது, கதறியது அந்த பூ. அண்ணா என்றது, அப்பா என்றது, அம்மா என்றது, ஆண்டவனே என்றது. யாரும் வரவில்லை. கசங்கிய மொட்டு கசங்கப்பட்டது. இறுதியில் அதன் மூச்சு சொன்னது, பெண்ணாய் பிறந்தது பாவமா சமுதாயமே என்று. வலிக்கும் வார்த்தைகளில் கவிதைகளை வடிக்கின்றார். கவிதையை வடிப்பவர் எழில் இலக்கிய பேரவையினுடைய துணைத் தலைவர் வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள். வாருங்கள், இந்த கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பிறந்தது என் பிழையா. கருவுற்று இருக்கும் செய்தியை அன்னை சொன்னாள். அப்பா மகிழ்ந்தார். பிறக்கப் போவது நான் என்று அறியாமல் அவ்வளவு மகிழ்ச்சி. வயிற்றை தடவி கொடுத்து உள்ளிருக்கும் என்னை உறங்க வைத்தார்கள். வயிற்றை தடவி கொடுத்து உள்ளிருக்கும் என்னை உறங்க வைத்தார்கள். உற்றார் உறவினர் அனைவருக்கும் எக்கச்சக்க மகிழ்ச்சி. தங்கள் சந்ததி உருவாகி இருப்பது குறித்து அம்மாவிற்கு சடங்கெல்லாம் செய்தபோது கூச்சமாக இருந்தது. இருந்தாலும் நானும் தான் மகிழ்ந்து போனேன். ஸ்கேனிங் கருவி முடிவிலும் தப்பிதமாய் தப்பி பிழைத்தேன். ஸ்கேனிங் கருவி முடிவிலும் தப்பிதமாய் தப்பி பிழைத்தேன். ஒரு விதமாய் உதித்த பின்பு ஓராயிரம் தடைகள் எனக்கு. ஒரு விதமாய் உதித்த பின்பு ஓராயிரம் தடைகள் எனக்கு. உடைகளில் ஒழுக்கம் கொடுத்தார். முழுக்க முழுக்க மேனியை மூடச் சொன்னார். ஆண்பாளர் நிழல் கூட காணல் தவறு என்று உரைத்தார். ஆண்பாளர் நிழல் கூட காணல் தவறு என்று உரைத்தார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் காட்டுகின்ற அக்கறையில் அரை பங்கு கூட எனக்கு இல்லை. அண்ணனுக்கும் தம்பிக்கும் காட்டுகின்ற அக்கறையில் அரை பங்கு கூட எனக்கு இல்லை.
கதவோரம் நின்றாலும் அதற்கு பல கதைகள் சொல்லி அதட்டி என்னை அடக்கி வைத்தார். கதவோரம் நின்றாலும் அதற்கும் பல கதைகள் சொல்லி அதட்டி என்னை அடக்கி வைத்தார். பல் தெரிய சிரித்தாலும், குரல் சிறிது உயர்ந்தாலும், சொல்லாலும் சில நேரம் கைகளாலும் தண்டனைகள் விதித்தார்கள். பெண்ணுக்கு படிப்பதற்கு என்றார்கள். பெண்ணுக்கு படிப்பதற்கு என்றார்கள். அடம் பிடித்து பள்ளி சென்றேன். அடம் பிடித்து பள்ளி சென்றேன். வக்கிர புத்தி வாத்தியார்கள் அமையாத அதிர்ஷ்டசாலி நான் ஆனதினால் அங்கும் தப்பி பிழைத்தேன். தெருவிறங்கி நடக்கும்போது தொடர்ந்து வரும் இளைஞர்கள், தெருவிறங்கி நடக்கும்போது தொடர்ந்து வரும் இளைஞர்கள், பலசரக்கு அண்ணாச்சி, பால்கார அங்கிள், வீலிங் வித்தை காட்டுபவர்கள், இவர்கள் அனைவராலும் எந்தவித பாதிப்பும் இல்லை. இப்படியாக தப்பிய நான் சென்ற வாரம் வயல்வரப்பு வழி சென்றபோது, வயல்வரப்பு வழி சென்றபோது வழிமறிக்கப்பட்டேன், கசக்கப்பட்டேன், நாவறுக்கப்பட்டேன், கழுத்தறுபட்டேன். உயிர் போகும் முன் அம்மா, அப்பா, ஆண்டவா என்று அலறினேன். அண்ணா என்று கதறினேன். யாருக்கும் செவி இல்லை. பெண்ணாக பிறந்தது என் பிழையோ? நன்றி, வணக்கம்.